வணக்கம் நண்பர்களே, இது வந்து XL 100 XL 100 kicker type. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா BS6 FI model. இந்த வண்டி வந்து நம்மள்ட்ட சர்வீஸ் வந்தது. கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு ஸ்டார்டிங் ட்ரபிள், வண்டி பிரேக் பிடிச்சா ஆஃப் ஆயிடுது. இதுதான் அந்த வண்டி நடக்கிறது. இப்போ இந்த வண்டி மேக்சிமம் வந்து கிராமப்புறத்தில் தான் அந்த வண்டியை ஓடும் கிக்கர்னால. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 பேட்டரி தான் இருக்குது. ஏன்னா இந்த 2.5 பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பவர் காயிலு, ஃபீல் பம்பு இந்த மாதிரி ஒரு 12 வோல்ட் சப்ளைக்கு வந்து இந்த 2.5 பேட்டரி கொடுத்துருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா RR வந்துட்டு நல்லா வந்து ஹெவியாக கொடுத்துருப்பாங்க, நல்லா கெப்பாசிட்டர் போட்டு நல்லா கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இந்த வண்டியில் ரெண்டு கம்ப்ளைண்ட்டு. ஒன்று பேட்ரி வந்து டெட்டு, 22 2 வருஷம் முடிஞ்சிருச்சு இது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12.80 இருக்குது. இது மொபைலில் எடுக்கிறதுனால அந்த இது டிஸ்பிளே இப்படி ஓடி ஓடி தெரியும். இப்போ இதே வந்து நம்ம வந்து லோடு கொடுத்தோம்னா அப்படியே பாருங்கள், 7.10, அதாவது 10 வோல்ட்டு கீழே அப்படியே இறங்குது பாருங்கள் அப்படியே. அப்போ இந்த பேட்ரி வந்து வீக்கு. இந்த பேட்ரி அப்படியே அப்படியே நான் லோடு கொடுக்குறேன், அப்படியே 7லேருந்து 5 அப்படி அப்படியே படிப்படியாக இறங்கிடுச்சு. அப்போ இதில் உள்ள செல்லு வந்து உங்களுக்கு வந்து சார்ஜ் வாங்க நிப்படுற சூழ்நிலையில் இந்த பேட்ரி வந்து அவுட்டு. இந்த பேட்ரி வந்து உறுதி பண்ணிடுறோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்ரி, ஏன்னா வந்து ஒரு சென்சாருக்கு 5 வோல்ட்டு, இந்த ஃபீல் பம்பு பவர் காயிலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 வோல்ட்டு போகணும். இப்போ இந்த வண்டியில் இந்த RR பார்த்தீங்கன்னா நல்லா கெப்பாசிட்டி போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ இது வழக்கம் போல் நம்ம வந்து நம்ம இது வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஐஜி கண்ட்ரோல் இருக்காது, செல்ஃப் இருக்காது, செல்ஃப் இல்லாத கிக்கர் மாடலு. ஆனால் இதுலேயும் வந்து நம்ம என்ன பண்ணோம், சர்வீஸ் மேனுவலில் வந்து இந்த மேனட்டை கழட்டிட்டு பேசிக்ஸ் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம பார்க்கணும். இந்த பேட்ரி புது பேட்ரி போட்டுட்டு இந்த 12 வோல்ட் சப்ளை ஒரு பூரா எல்லாமே க்ளீன் பண்ணணும். இப்போ இந்த வண்டியில் இன்னொரு கம்ப்ளைண்ட்டு, இப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா வீல் ஓடுது. இப்போ அப்படியே நான் பிரேக் பிடிக்கிறேன், பிரேக் பிடிச்சோடனே கிளச்சு லோட் ஆகுது. இப்போ கிளச்சில் உள்ள ஸ்ப்ரிங் கட்டு, பிரேக்கை விட்டோம்னா ஃப்ரீயாக வருது. இதில் வந்து கிளச்சு ஸ்ப்ரிங்கு கட்டாகி வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிச்சா லோட் ஆகுது. அப்போ வண்டி கஸ்டமர் சிக்னல் நிற்கும் போது பிரேக் பிடிச்சாருன்னா கப்புன்னு ஆஃப் ஆயிரும் வண்டி. அப்போ வந்து த்ராட்டில் ஓவராக கொடுத்து வண்டியை வந்து கொடுக்கும்போது கிளச்சு லோட் ஆகிறதுனால இது வந்து உள்ளார உள்ள கிளச்சு ஸ்ப்ரிங்கு கட்டாயிருக்கு. இது ரெண்டு கம்ப்ளைண்ட்டு. மித்தபடி ரெகுலராக நம்ம இதில் பார்க்க வேண்டியதான். இதில் பாருங்கள், ரெண்டு ஸ்ப்ரிங்கு உள்ள ரெண்டு ஸ்ப்ரிங் கட்டாயிருக்கு. ரெண்டு ஸ்ப்ரிங் வந்து இதில் கட்டானதுனால வண்டி ஸ்லோ பண்ணாலும் வண்டி லோட் ஆகும்போது கப்புன்னு ஆஃப் ஆயிரும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த கிளச்சு பெல்லும் இந்த கிளச்சு ஷூ செட்டு அப்படியே நம்ம வாங்கி மாற்றுறோம். இது வண்டி கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்பேர் பேட்டரி ஒன்று போட்டிருக்கோம். இதுக்கு வர டிஎல்சி கப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பின்னு தான் வரும். ஏன்னா சென்சார் ஆக்சிலேட்டர் இதில் இருக்குது. செல்ஃப் மட்டும் இதில் கிடையாது. ஐஹெச் கண்ட்ரோல் மட்டும் இந்த இடத்துல வர்றது கிடையாது. இப்போ நம்ம வந்து ஓபிடி போட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா பார்த்துட்டோம். நல்லாயிருக்கு. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த BS6 FI model self control உள்ள போகிற ஓபிடி டிஎல்சி ஓபிடி கப்ளரே இதுக்கு சேரும். அதில் வந்து 6 பின்னு வரும், இதில் 4 பின்னு தான் வரும். அந்த டிவிஎஸ் கப்ளரே இதுக்கு வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் பிரேக் பிடிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது லோட் ஆகலை. வண்டி ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்குது. Thanks நண்பர்களே.